எஸ்பெஷலி உங்களுக்கு சிங்கிள் செயின்லேயும் முகப்பு இருக்க மாதிரி வரும், டபுள் செயின்லேயும் வரும். அதே மாதிரி மூணு, ஒரு சில பேர் ரொம்ப பெரியவாள்லாம் மூணு இது பட்டையாக போட்டுன்னு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, மூணு இது இருக்குது பார்த்தீங்களா? அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும், பயங்கர ராயலாக இருக்கும். போட்டுட்டேன்னா வேற லெவலில் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி உண்மையான ஸ்டோன்ஸு, கோல்டில் வைக்கிற ஸ்டோன்ஸு நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு இது. ஏன்னா நாங்கள் வந்துட்டு ரொம்ப எவ்வளோ ராயலாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிளிட்டரிங் இருக்குது பாருங்க. அப்படி இப்படி பண்ணும்போது எவ்வளோ நன்னா இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உண்மையான ஸ்டோன்ஸு உங்களுக்கு நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். இங்கே வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி டாலர் வச்ச செயின் வேணும்னாலும் சேர்த்தே வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு தனியாக டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் டாலர் மட்டும் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி சிங்கிள் முகப்பு செயின் வேணும் அப்படின்னாலும் முகப்பு செயின் சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு முகப்பை மட்டும் கொடுங்க, நான் செயின் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னாலும் இந்த முகப்பை வாங்கி கொண்டு வந்து வாங்கிட்டு உங்கள் செயினை கையில் கொண்டு வந்தீங்கன்னா இவன் நாங்களே அழகாக அதை கோத்து கொடுத்துருவோம். நீங்கள் அழகாக போட்டுட்டு போயிடலாம். எல்லாத்தையும் விட நான் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் நீங்கள் வாங்கும்பொழுது அந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரமாகவே இருக்கும். அது நிறைய பேர் சொல்லியிருக்கா, மாமி இது நான் வாங்கின நேரம் எனக்கு நல்லது நன்மை நிறையா நடந்திருக்கு, ரொம்ப நன்னா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிருக்கா. அது எல்லா கடைக்குமே இந்த ராசி இருக்குமா என்னங்கிறது தெரியாது. நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸுக்கு இந்த ராசி அப்படிங்கிறது பர்டிகுலராகவே இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபீட்பேக்கில் அதை சொல்லியிருக்கா. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன வேணும், ஒரு சின்ன ஒரு கல் வச்ச ஸ்டெட் மட்டும் ஒன்றே ஒன்று வாங்கி நீங்கள் பாருங்களேன். மேலே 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 உங்களுக்கு கோல்டு வாங்குற இதுவும் வரும். இது நிறைய பணம் காசு ஓரளவுக்கு வரும். ஈவன் இங்கே இந்த மாதிரி ஜுவல்ஸ், ஐம்பொன் ஜுவல்ஸ் வாங்குறதுக்கே உங்களுக்கு நிறையா காசு பணம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி மனசில் வந்துட்டு ஒரு கஷ்டமே இல்லாமல் கோல்டு போட்ட ஃபீலோட 100% நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கலாம். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. பாய்.